விக்கல் என்பது யாரோ நம்மை நினைப்பதால் வருகிறது என்று நம்மில் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் விக்கலானது நுரையீரலுக்குள் மூச்சுக்காற்றானது மூச்சு பாதையின் மிக குறுகிய இடைவெளியில் செல்வதால் ஒருவித வினோத ஒலி உண்டாகும். அந்த ஒலிதான் விக்கல். இந்த விக்கல் வருவது இயல்பானது. ஒரு சிலருக்கு விக்கலானது அடிக்கடி வரும். இதற்கு முறையான மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். ஏனென்றால் சிறுநீரக கோளாறுகள், கல்லீரல் நோய்கள், மூளை காய்ச்சல், நீரிழிவு நோய், குடல் அடைப்பு போன்றவற்றின் அறிகுறியாகவும் விக்கல் வரலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிக காரமுள்ள உணவுகள் சாப்பிடும்போது விக்கல் வரும். அளவுக்கு மீறி அல்லது அவசர அவசரமாக உணவு உட்கொண்டாலும் விக்கல் வரும். மேலும் தேவையான அளவிற்கு தண்ணீர் குடிக்காத போதும் விக்கல் வருவதுண்டு. விக்கல் தொடர்ந்து வரும்போது கண் வறண்டு போதல் மற்றும் மயக்கம் ஏற்படலாம். இப்படி பிரச்சனை உள்ளவர்கள் எளிதில் ஜீரணமாகும் உணவுகளாக சாப்பிட வேண்டும். காய்கறிகள் மற்றும் பழங்கள் அதிகளவில் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் 4 முதல் 8 லிட்டர் வரை தண்ணீர் அருந்த வேண்டும். வைட்டமின்கள் அதிகம் நிறைந்த உணவுகள், எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். நார்ச்சத்து, புரதம், மாவுச்சத்து அதிகம் உள்ள உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். வறட்சியான உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். சூடான உணவுகளை தவிர்த்து எளிதில் ஜீரணமாகும் உணவுகளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும்.